நெக்ஸ்ட்டு போனப்போ கொஞ்சம் மரிச்சினி கிழங்கு எடுத்திருந்தேன். அதை வச்சு இன்னைக்கு உணக்க கிழங்கு வத்தல் பண்ணலான்னு எடுத்திருக்கேன். இதுக்கு கிழங்கு ரெண்டு இன்ச்சு வர்ற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணிட்டு தோலை உரிச்சு எடுத்துக்கணும். ஒரு பாத்திரத்துல தண்ணி சேர்த்து இந்த கிழங்கும் கூட தேவையான அளவு உப்பு, நான் ஒரு கிலோ கிழங்கு எடுத்திருக்கேன். ஸோ மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சு பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டுடலாம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா கிழங்கு வந்தாச்சு. இப்போ இதை வடிச்சு எடுத்துட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி தின்னா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாளையிலே காஞ்சி கிடச்சிரும். இது அப்படியே ஆறு மாசம் கூட வச்சு எப்போ வேணுமோ அப்போ கிழங்கு வத்தல் பண்ணி எடுத்துக்கலாம். எப்பவும் போல ஆயில் விட்டு காஞ்சதும் கிழங்கு வத்தலை சேர்த்து கொஞ்சமா சிவந்ததும் எடுத்துடலாம். அடுத்து அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் மிளகு, கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தா நம்ம ஒரு கிழங்கு வத்தல் ரெடி. இதை பண்ணும்போது எனக்கு உம்மம்மா ஞாபகம் தான் வந்தது. ஏன்னா நான் துபாய்க்கு வரும்போதெல்லாம் எனக்கு இந்த உணக்க கிழங்கு வத்தல் செஞ்சு கொடுத்து விடுவாங்க. பெரியவங்க எப்பவுமே அவங்களுக்கு முடிஞ்ச மாதிரி எதையாவது பேரம்பேத்திங்களுக்கு கொடுத்து விடணும்னு தான் நினைப்பாங்க. எல்லா வீட்லயும் அப்படித்தானே. முடிஞ்சா சொல்லுங்க. பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.